ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவில் ஒரு அற்புதமான நம்மளுடைய அன்றாட காரியங்களில் நம்மளுடைய நேர்மறையான எண்ணங்களை நாம் செலுத்தும் போது நாம் நினைத்ததை இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கான ஒரு பதிவு தான். கண்டிப்பாகவே அனைவருக்கும் பயனுள்ள ஒரு நல்ல பதிவாக இது அமையும் அப்படின்னு நம்புகிறேன். நம்மள நிறைய பேருக்கு அவருடைய வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்தித்து ரொம்பவே எப்போதுமே நான் செய்கிறதெல்லாம் தோல்வியில் முடிஞ்சிருது, எனக்கு எப்போதுமே பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய சிந்தனையில் நேர்மறை எண்ணங்களை செலுத்துவதே கிடையாது. ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி நாம் இதில் வெற்றி அடைவோம் அப்படின்ற நம்பிக்கையை ஏற்படுத்துவது கிடையாது. எப்போதுமே இது தோல்வியில் முடிஞ்சிட்டா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்மறையான எண்ணத்தை உருவாக்கிடுறாங்க. நம்மளுடைய அறிஞர்களும் முன்னோர்களும் நமக்கு சொல்கிறது என்னென்னா, எப்போதுமே நேர்மறையாக சிந்தனை செலுத்தணும். அது நடக்குதா நடக்காமல் போதான்றதை பற்றி கவலைப்படக்கூடாது. நடக்கணும் அப்படின்னு நம்ம எண்ணங்களையும் நம்மளுடைய வார்த்தைகளையும் நேர்மறையாக ஆக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையும் கூட. இதை நம்மளுடைய வாழ்க்கையில் பலரும் பார்த்துருப்போம். நமக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னு சொன்னால் நாம் அந்த விஷயத்தையே உத்து உத்து நோக்கணும். அதாவது அந்த விஷயத்தின் மேலே கவனத்தை செலுத்தணும். அந்த விஷயம் நமக்கு நடந்தால் நாம் எப்படி மகிழ்ச்சி அடைவோமோ அந்த மாதிரி ஒரு சிந்தனையை கிரியேட் பண்ணணும். அந்த விஷயங்கள் நமக்கு நடந்தே ஆகணுன்ற ஒரு எண்ணத்தை நம்ம உருவாக்கணும். அந்த விஷயம் நடந்து தான் ஆகணும், அதுதான் நமக்கு தேவை என்றதை மட்டுமே குறிக்கோளாக வச்சுக்கணும். அது நடக்காமல் போனால் என்ன ஆகுன்றதை பற்றி நம்ம நினைக்கவே கூடாது அப்படின்றது தான் அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கும். அதனால் எப்போதுமே நாம் ஒரு விஷயம் தேவை அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்துடைய காரணி, அதாவது அந்த விஷயம் எப்படி நடக்கும், எதன் மூலியமாக நடக்கும், எந்த வழியில் நம்ம அதை மூவ் பண்ணால் அந்த காரியம் நிகழும் அப்படின்னு யோசிக்கணும். இப்போ நாம் ஒரு காரியத்தை ஒரு பாதையில் போய் அதை சந்திக்கணும்னு நினச்சி அந்த பாதை நமக்கு கடினமாக இருக்குது, இல்லை அந்த பாதை சரியாக வராதுன்னு நினச்சா மாற்று பாதையை நம்ம யோசிக்கணும். நமக்கு நினைத்த விஷயம் கண்டிப்பாக நடந்தே ஆகணுன்ற ஒரு காரணத்தினால நாம் அந்த காரியத்தின் மேலேயே கவனத்தை செலுத்தும் போது அதற்கான பாதை உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சம் நமக்கு கண்டிப்பாக ஒரு நேர்மறையான பாதையை உருவாக்கி தரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இப்போ ஒரு சில வழிகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த நேர்மறை எண்ணங்கள் உருவாகி நம்மளுடைய விஷயங்கள் கண்டிப்பாக நடந்து முடிந்துவிடும். அதற்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளுடைய மனதை தெளிவுபடுத்தி வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு நகைச்சுவையான உணர்வோடு நம்ம எப்போதும் இருக்கணும். எப்போதும் ஒரு சோகம், வருத்தம், ஒரு கடுகடுன்னு இருக்கிற ஒரு காரணத்தை, எண்ணத்தை நமக்கு உருவாக்கக்கூடாது. எப்போதுமே ஒரு நகைச்சுவையான போக்கிலேயே இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படின்னா சில பேர் கேட்பாங்க, ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும், ஒரு அதுக்குமா நகைச்சுவையாக எடுத்துக்கணும் அப்படி கிடையாது. எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயத்தில் ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கணும். இது ஒரு பெரிய விஷயமா, இது நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு எடுத்துக்கணும். சந்தோஷப்படும் போது நம்ம சிரிக்கிறோம்ல, அப்போ துக்கப்படும் போது ரொம்பவே அழுவுறதை காட்டிலும் யோசிக்கணும், இதை கடந்து போவது எப்படி அப்படின்னு யோசிக்கணும். அது போன்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே கடுகடுன்னு இல்லாமல் தேவையான விஷயங்களுக்கு நகைச்சுவை அப்படின்ற ஒரு உணர்வை நம்ம வந்து எப்போதுமே வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிற பட்சத்தில் அதிகப்படியான நேரங்களில் நமக்கு நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்தும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நேர்மறையான எண்ணங்களை கொண்டவர்களோடு பழகணும். இப்போ யாருமே வந்து ஒருத்தவங்க வந்து நேர்மறையாக பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோடு நம்ம பழக்கத்தை ஏற்படுத்திக்கும் போது அந்த ஆறா என்பது எப்போதுமே நேர்மறையாக இருக்கும். அவர்களுடைய மனதும் சொல்லும் நேர்மறையாக இருக்கும்போது நம்மளுடைய மனமும் நேர்மறையாகவே டியூன் ஆகிவிடும். நாம் சந்திக்கும் நபர்கள் நேர்மறையானவர்களாக இருக்கும்போது நம் எண்ணங்களும் நேர்மறையாக இருக்கும். இது ஒரு நம்மளுடைய நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்துவதற்கு ஒரு காரணம். எதிர்மறை எண்ணங்களை கொண்டவர்களோடு நம்ம வந்து முடிந்தவரை அவர்களுடைய அந்த பழக்கத்தை பேசுவதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்களை மாற்றுவதற்கு நமக்கு எப்போதுமே எதிர்மறை எண்ணமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை மாற்றுவதற்கு வழி வேணும் அப்படின்னா சில நல்ல காரியங்கள், பொது சேவைகள், சில சின்ன சின்ன வேலைகளை நம்மளால் முடிந்த அளவு, நம்ம பெரிய அளவில் செய்யணும்னு அவசியம் கிடையாது. சிறு சிறு அளவில் பொது காரியங்கள், சில பேருக்கு உதவி செய்வது, அடுத்தவர்களுடைய சின்ன சின்ன கேள்விகளுக்கு ஒரு சின்ன பதில் சொல்வது, சிந்தனையை அதில் செலுத்தும் போதும் நம்முடைய மனம் என்பது விரிவடைந்து ஒரு நேர்மறையான எண்ணத்தை நமக்கு உருவாக்கி தரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, எப்போதுமே நம்மளால் முடிந்த அளவு இந்த தான தர்மங்கள் என்பதை நம்மளுடைய அன்றாட வாழ்வியலில் ஒரு விஷயமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய லெவலில் கிடையாது, சிறு சிறு தானங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற ஒரு சில விஷயங்களை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா, நாம் வந்து ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இந்த செயல் நமக்கு தேவையா, இந்த செயல் நடந்தால் நமக்கு என்ன பயன், இது நமக்கு நடந்து ஆகணுமா அப்படி என்பதை ஒரு சில கேள்விகளை நம்ம கேட்டுக்கணும். கேட்டுக்கிட்டு இந்த விஷயம் நமக்கு நடந்து தான் முடியணும், இதனால் நமக்கு சில நன்மைகள் இருக்குது, நம்ம வாழ்க்கைக்கு இது தேவை அப்படின்ற பட்சத்தில் அந்த செயல் நமக்கு நடந்தாகணும் என்பதை நாம் திரும்ப திரும்ப சொல்லணும். இந்த திரும்ப திரும்ப சொல்வது என்பது ஒரு அற்புதமான ஒரு நேர்மறை சக்தி. அந்த சக்தியை வந்து வெறும் நீங்கள் மனசில் போட்டு குழப்பிக்கொண்டு இல்லாமல் வார்த்தைகளால் நீங்கள் பயன்படுத்தும் போது நிஜமாகவே அந்த காரியம் நிகழ்ந்துவிடும். இதை பற்றி சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம். சுருக்கமாக தான் இந்த பதிவை நான் சொல்லியிருக்கிறேன். நேர்மறையாக ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும் போது அந்த விஷயம் நமக்கு நடந்து முடிந்துவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னும் இதை பற்றியான சிறந்த பல விஷயங்களை பல முறைகளில் நம் நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்தி நாம் நினைத்ததை நடத்தி கொள்வதற்கான இன்னும் பல விதமான யுக்திகளை நம்ம வேறு வேறு பதிவுகளை பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.